VIP படப்பணியில் dhanush மாதிரி Shreyas Iyer அம்மா செண்டிமெண்ட். ஆனாலும் இவர் செஞ்சதெல்லாம் வேற லெவல்மா. அம்மானா யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்குமே அம்மானா பிடிக்கும். dhanushோட டைலாக் படி சொல்லணும்னா நாய் பூனைக்கு கூட அம்மானா பிடிக்கத்தானே செய்யும், அப்படித்தான் சொல்லணும். பிள்ளைங்க பலர் பேர் தன்னுடைய அம்மாவுக்காக பல விஷயங்கள் செய்யணும், தன்னுடைய அம்மாவை அப்படி பார்த்துக்கணும், அவங்க ஆசை நிறைவேற்ற வேண்டும் என நினைப்பாங்க. அப்படி செஞ்சு கொடுத்தா பல விஷயங்கள் சமூக வலைத்தளங்களை வீடியோவா வெளியாகித்தான் இருக்கு. அதே மாதிரிதான் பிரபலங்கள் தங்களுடைய அம்மாக்கு செய்யற பல விஷயங்கள் செய்திகளையும் வெளியாகி இருக்கு. அந்த வரிசையில் நடிகரும் நடன இயக்குனருமான லாரன்ஸ் தன்னுடைய அம்மாவுக்காக ஒரு கோவிலை கட்டி கொடுத்தாரு. அதுவும் அந்த கோவில் தன்னுடைய அம்மாவை தெய்வமா வடிவமைத்து வச்சிருக்காரு. இவரை மாதிரியே நடிகரான விஜய் சமீபத்தில் தன்னோட அம்மாவுக்காக ஒரு சாய்பாபா கோவிலை கட்டி கொடுத்தாரு. அதே மாதிரி பல நடிகர்கள் பிரபலங்கள் தங்களுடைய அம்மாவுக்காக பல விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. அந்த வரிசையில பிரபல cricket வீரராக இருக்கிற Shreyas Iyer தான் அம்மாவுக்காக ரூபாய் 2.90 கோடிக்கு ஒரு அடுக்குமாடி குடியிருப்பை வாங்கி கொடுத்திருக்கிறார். அதாவது சர்வதேச கிரிக்கெட்ல தனக்கான இடத்தை பெறாத ஸ்ரேயாஸ் IPL தொடர்ல தனக்கு கிடைத்த கேப்டன் பொறுப்பை தக்க வச்சு அதை திறமையை பயன்படுத்தி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு மூன்றாவது முறையா டிராபியை வாங்கி கொடுத்திருக்கிறார். இதையடுத்து 18வது சீசனுக்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி தயாராக வருகிறது. இதற்கு அடுத்து IPL 2025 ஓட ஏலமும் இன்னும் ஒரு சில மாதங்கள் நடைபெற உள்ளது. அதனால் KKR யாரை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், யாரை விடுவிக்க வேண்டும் என்று அணி நிர்வாகம் ஆலோசிக்க உள்ளது. அதோடு அவர்களின் ஆலோசனைகளுக்காக கடந்த சீசனில் சொதப்பிய வெங்கடேஷ் ஐயர் அணியிலிருந்து விடுவிக்கப்படுவார் என்றும் அணியில் தக்க வைக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது என்றும் கூறப்படுகின்றன. பட்டியலில் Shreyas Iyer இடம்பெற்றிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி IPL தொடருக்கான பரபரப்பான ஆலோசனைகள் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் தான் ஸ்ரேயாஸ் தன்னுடைய அம்மாவுக்காக செஞ்ச விஷயம் இப்போ செய்திகளில் வெளியாகி இருக்கு. அதாவது சமீபத்தில் மும்பையின் வெர்லியின் மையப்பகுதியில் 525 அடி சதுரடி கொண்ட ஒரு அடுக்குமாடி குடியிருப்பை மும்பையை சேர்ந்த cricket வீரரான Shreyas Iyer தன்னுடைய அம்மாவுக்காக 2.90 கோடி ரூபாய் மதிப்பில் வாங்கி கொடுத்திருக்கிறார். இதற்கு முன்பாகவே மும்பையின் லேதா வேர்ல்ட் டவரில் 11.85 கோடி ரூபாய் மதிப்பிலான ஆடம்பர சொகுசு பங்களாவை Shreyas Iyer வாங்கியதாக கூறப்படுகிறது. இதனால் அவரின் சொத்து மதிப்பு 50 கோடியாக இருந்துள்ளது. இதற்கு பிறகு தனது அம்மாவிற்காக ஸ்ரேயாஸ் வீடு வாங்கி கொடுத்ததை அடுத்து அவரின் சொத்து மதிப்பு 58 கோடியாக உயர்ந்துள்ளது. பொதுவாக cricket வீரர்கள் பெரும்பாலும் கார் மற்றும் இருசக்கர வாகனங்களின் மீது அதிக ஆர்வம் கொண்டிருப்பார்கள். ஆனால் இதுவரை எந்த ஒரு cricket வீரரும் தனது தாய்க்காக இதை செய்திருக்கிறார் என்று செய்திகள் பெருமளவும் வெளியில் வந்ததில்லை. cricket வீரராக இருந்து இருசக்கர மற்றும் 4 சக்கர வாகனங்கள் மீது அதிக பிரியராக இருந்துள்ள ஸ்ரேயாஸ் பல பிராண்ட் கார்களை வைத்துள்ளார். இவற்றுக்கெல்லாம் அவரின் சிறந்த முதலீடு மற்றும் சேமிப்பு தான் முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே சர்வதேச போட்டிகளில் இடம்பெறாமலேயே தன்னுடைய வருமானத்தை பலவற்றை முதலீடு செய்து பல நிறுவனங்களின் பிராண்ட் அம்பாசிடராகவும் இருந்து அதிக சொத்துக்களை பெற்று தற்பொழுது தனது அம்மாவிற்கு இந்த பிரம்மாண்டமான ஆடம்பர அடுக்குமாடி குடியிருப்பை பரிசளித்திருப்பதாக கூறப்படுகிறது.